வரவேற்பதில் பெருமை கொள்கிறது SPARTACUS ACADEMY.
அது தமிழக அரசு அறிவித்த தமிழ் வளர்ச்சித்துறை விருதுகள், சரிங்களா? ஒரு 15 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. மொத்தமாக 26 பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கலாம், ஏன்னா 15 பேரையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, விருதுகளை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ அதனால் கொஞ்சம் எளிமையாக இப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தால் அந்த வீடியோஸ் போடுறோம் நம்ம. ஸோ அதை வந்து கவனிங்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர் விருது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கபிலர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குதுன்னா கவிஞர் முத்தரசன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த 15 பேரில் கவிஞர் இவர் ஒருவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஆக இங்கே கவிஞர் அப்படிங்கிறது எப்படி நம்ம கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கவி, இங்கே கவி அப்படின்னு வருது, வேற எதுலேயுமே கிடையாது. கவி, கவினா கபிலர், பழைய புலவர் நமக்கு தெரியும். இருந்தாலும் இங்கே சுருக்கமாக நம்ம புரிந்து கொள்ளணும்னா கவி கவி முதல் எழுத்தாக இங்கே கவின்னு இருக்குது, இங்கே கவின்னு இருக்குது. ஆக கவின்னு வந்தாலே கவிஞர் முத்தரசன் அப்படின்னு நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதேமாதிரி உவேசா விருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உவேசா விருதுனா உவே சாமிநாத ஐயர், சரிங்களா? அவருடைய பேரில் தான் உவே சாமிநாத ஐயர் விருது அப்படின்னு உவேசா விருதுன்னு சொல்கிறாங்க. இது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா முனைவர் ஆ ராமநாதன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது எப்படிப்பா புரிஞ்சுக்கலாம்னா உவே சாமிநாதர், உவே சாமிநாதர், இங்க சாமிநாதர், இங்க என்ன வருது? ராமன், சாரி நாதன் அப்படின்னு வருது, சரிங்களா? ஸோ இங்க சாமிநாதர், இங்க சாமிநாதன், சரிங்களா? நாதன் நாதன் வர்றதுனால இப்படி புரிஞ்சுக்கலாம். இல்ல சாமி அப்படின்னா யாரு சாமி? ராமநாதன், ராமன் தான் சாமி, சரிங்களா? ஸோ உவே சா அப்படின்னா சானா சாமிநாதர், ஸோ ராமநாதன். அல்லது எப்படி புரிஞ்சுக்கலாம்? ரெண்டு டைப்ல புரிஞ்சுக்கலாம். சாமிநாதர், இங்க நாதன் வந்துருது. ஸோ இந்த பாணிலையும் புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பாணி, இங்க சாமி அப்படின்னு வந்துருச்சுன்னா என்ன வருது? இங்க ராமன் அப்படின்னு வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? தேர்டு வந்து என்னன்னா கம்பர் விருது. உங்க பழங்கால புலவர்கள் நமக்கு தெரியும், ஒரு மிகச்சிறந்த புலவர். ஸோ இங்க அவரை நம்ம எப்படி நினைவூட்டலாம் புரிஞ்சுக்க முடியும்? யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது? முனைவர் மாவே சீனிவாசன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, இங்க கம்ப கம்ப, சரிங்களா, கம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இங்க கம்பு அப்படின்னா ஒரு உணவுப் பொருள். அதே மாதிரி இங்க என்ன இருக்குது? சீனி அப்படின்னு இருக்குது. ஸோ கம்பர் சீனி, சரிங்களா? இப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். நம்ம நிறைய ஐடியா பண்ணி பார்த்தோம், அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நமக்கு தெரிந்ததை உங்ககிட்ட நாங்கள் சொல்றோம். ஸோ கம்ப கம்பு, சரியா? கம்புனா சீனி தான்ப்பா. கம்புல சீனியை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது மாதிரி நினச்சிக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஸோ கம்பர் விருது அப்படிங்கிறது முனைவர் மாப்பே சீனிவாசனுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோம்? கம்பு சீனி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இந்த சொல்லின் செல்வர்னா யாரு பேரு? ராபி சேது பிள்ளைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சொல்லின் செல்வன் அப்படின்னா யாருன்னா அனுமன். சொல்லின் செல்வர் அப்படிங்கிறது யாரு? ராபி சேது பிள்ளை, சரிங்களா? ஸோ இங்க வந்து நம்ம சொல் செல், அடுத்தது என்ன இருக்குது? சுல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி இருக்குது? சொல் அல்லது செல், ஏதோ ஒரு வரி, சொல் சுல் இல்லைன்னா செல் சுல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பர்வீன் சுல்தானா ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்கே சுருக்கமாக நம்ம புரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக நம்ம சொல்றோம் சொல் அல்லது செல், சரிங்களா? செல் சுல் இல்லைன்னா சொல் சுல், சரிங்களா? அப்படி நம்ம சுல்தானா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்க உமறு புலவர் விருது வழங்கப்பட்டிருக்குது. யாருக்கு? தா சையது காதர் ஹுசைனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதை எப்படிப்பா நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இங்க புலவர் அப்படின்னாலே எப்பொழுதுமே பெண்ணோட இருக்கிறவங்க தான், பேனாக்களோட பழைய காலத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த எழுத்தாணிகளோட இருக்கக்கூடியவங்க தான். ஸோ இந்த புலவர்னாலே என்ன இருக்கும்? பேனா இருக்கும். அந்த பேனாவோட வேலை என்ன? சைன் பண்ணும், எழுதும், இந்த வேலைகள்லாம் பண்ணும். ஆக இங்க புலவர் அப்படின்னு சொல்லிட்டா இங்க என்ன நினைச்சுக்கலாம்? சைன் பண்ணணும், புலவர் சைன் பண்றது, சரியா? புலவர் சைன் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஹுசைன் அப்படிங்கிறத ஒரு எளிமையா புரிஞ்சு ஞாபகப்படுத்திக்கலாம், சரிங்களா? அடுத்து ஜி போப் விருது அப்படின்னு வழங்கப்பட்டிருக்குது. இது யாருக்குன்னா முனைவர் வே முருகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிம்பிளா போப் அப்படிங்கிறதுல இந்த சுழியை எழுதிட்டோம்னா பாப் அப்படின்னு வரும். இப்ப இங்க பாப்பு கடைசியில பார்த்தோம்னா என்ன வருது? கண் வருது, பாப் கண், சரிங்களா? பாப் கண் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். போப் அப்படிங்கும்போது என்ன வருது? கண்ணுன்னு வருது. போப் கண் சொல்ல முடியாது, அதை நம்ம என்ன பண்ணலாம்? பாப் கண், கண், பாப் கண், பாப்கார்ன் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா போப்புன்னு இருக்குது. போப்புனாலே உலகத்தினுடைய கிறிஸ்துவ மதத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், வாடிகன் சிட்டிக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் தான் போப்பு ஆண்டவர், சரிங்களா? அப்போ உலகத்துக்கே பெரிய ஆள் யாரு? கடவுளா இருக்கக்கூடியவர், கடவுள் மாதிரி இருக்கக்கூடியவர் போப்பாண்டவர்னா நம்ம தமிழ்நாட்டு கடவுள் யாரு? முருகன். நம்ம தமிழ்நாட்டு கடவுள் யாரு? முருகன். உலகத்துக்கே கிறிஸ்துவ மதத்துல தலைவராக இருக்கக்கூடிய ஒரு போப்பாண்டவர், அவர் ஒரு கடவுள் மாதிரி சொல்லப்படுதுன்னா நம்ம தமிழகத்துல யார் கடவுள்? முருகன் கடவுள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப அடுத்தது இளங்கோவடிகள் விருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு? முனைவர் சிலம்பு ந செல்வராசு அவர்களுக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இளங்கோவடிகள்னாலே யாரு? சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இளங்கோவடிகள்னாலே யாரு? சிலப்பதிகாரத்தை இயற்றினார். அப்போ இங்க என்ன வந்துருது? எதிர அந்த கதையினுடைய மிக முக்கியமான பெயரே என்ன? சிலம்பு பிளஸ் அதிகாரம் is equal to Silappatikaram. So இங்க சிலம்புன்னு வந்துருது. இப்போ இளங்கோவடிகள் அப்படின்னாலே சிலம்பு, இளங்கோவடிகள்னாலே சிலம்பு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா சிலம்பு நா செல்வராசனுடைய பெயர் நமக்கு வந்துடும், சரிங்களா? அடுத்தது அம்மா இலக்கிய விருது, சரிங்களா? அம்மானா சரளா தான் அம்மா, சரியா? எப்படி சொல்ல முடியும்? ஒண்ணு அம்மா, அம்மானா அம்மாவுக்கு வந்து கோபால், சரிங்களா? இப்படி ரெண்டு வகையில புரிஞ்சுக்கலாம். அம்மானா கோபால், சரியா? கோபாலன், ராஜகோபாலன் அப்படின்னு சொன்னா திருமால் சிறு வயதுல என்னென்ன பண்ணுவார்? எல்லா சேட்டையும் செய்வார், சரிங்களா? அப்ப அந்த மாதிரி அம்மாவோட செல்ல பிள்ளை யார் இருந்தா? ராஜகோபாலன் இருந்தாரு, சரிங்களா? அவர் என்ன பண்ணுவாரு? தயிர் பானை எடுக்கிறது, அதெல்லாத்தையும் சாப்பிடுறது, அம்மாவுக்கு ரொம்ப சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கறது, சரிங்களா? அந்த மாதிரி திருமால் சிறு வயதில் இருக்கக்கூடியது. ஸோ அம்மா மேல பாசம் இருந்ததுனால கோபாலன், சரிங்களா? ராஜ கோபாலன் அவங்களோட சரளா ராஜகோபாலனுடைய அவங்களுடைய கணவர் பெயர், சரிங்களா? கோபாலன் இங்க அம்மானா கோபாலன் அப்படின்னு ஒன்று ஞாபகம் வச்சுக்கலாம், அல்லது ராஜகோபாலன் வச்சுக்கலாம். இன்னொன்னு இலக்கிய விருது நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க இலக்கியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், இங்க சரளா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க இருக்கிறது பேரு இலக்கிய, என்ன பேரு? இலக்கியா. இங்க ஒரு பெண்பால் பெயர், இங்க ஒரு பெண்பால் பெயர். இலக்கியா சரளா, இலக்கியா சரளா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது சிங்காரவேலர் விருது அப்படிங்கிறது மு. சுப்பிரமணியம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வேலர் அப்படின்னு சொன்னாலே யாரு? நம்ம முருகன் தான். சரிங்களா? அப்ப இங்க சிங்காரவேலர் அப்படின்னு சொன்னா சிங்காரவேலருடைய இன்னொரு பேர் தான் சுப்பிரமணியன். சரியா? சோ சிங்காரவேலருடைய இன்னொரு பெயர், சிங்காரவேலர்னா முருகர், சுப்பிரமணியர்னா முருகர். சரிங்களா? அப்போ சிங்காரவேலர் சுப்பிரமணி, சிங்காரவேலருடைய இன்னொரு பெயர் சுப்பிரமணி, அவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. நம்ம ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். அடுத்து பத்தாவதா பாத்தீங்கன்னா அயோத்திதாசர் விருது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா முனைவர் மு. சச்சிதானந்தம் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோத்திதாசர். சரியா? அயோத்திக்கு போனா எப்படி இருக்கும்? ஆனந்தமா இருக்கும். அயோத்திக்கு போனா எப்படி இருக்கும்? ஆனந்த், சச்சித் ஆனந்தம், சச்சித் ஆனந்தம். சோ அயோத்திக்கு போனா ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து மறைமலை அடிகள் அப்படின்னு இருக்குது. இப்ப மறைமலை அடிகள் அப்படின்னு வந்துச்சுன்னா புலவர் ராமலிங்கம் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா மறை அப்படின்னாலே வேதம் அப்படின்னு சொல்லுவது உண்டு. சரியா? சோ இங்க ராமலிங்கம் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? சிவதேவ வழிபாட்டு மரபு தான். அப்ப சிவனுடைய மறை. சரிங்களா? லிங்கம் அப்படின்னா மறை, மலை, லிங்கம் மறைனா வேதம், லிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா மறை மலை அப்படின்னு சொன்னா ராமலிங்கம். திருப்பதி எல்லாம் எங்க இருக்கு? திருப்பதி திருத்தணி எல்லாம் மலையில தான் இருக்குது. சரிங்களா? அப்ப மலை எங்க இருக்குது? ராமலிங்கம் எங்க இருக்காங்க? ரெண்டு பேரும் மலையில இருக்காங்க. ராமனும் லிங்கனும் எங்க இருக்காங்க? மலையில இருக்காங்க. மலையில யார் இருக்காங்க? ராமனும் லிங்கனும் இருக்கிறார்கள். திருத்தணியா இருக்கட்டும், திருப்பதியா இருக்கட்டும், அறுபடை வீடு முருகனுடைய வீடுகளா இருக்கட்டும், அப்ப மலையில் தான் கடவுள் இருக்கிறாங்க. அப்ப ராமனும் லிங்கனும். சரியா? சிவனும் திருமாலும் எங்க இருக்கிறாங்க? திருப்பதியிலையும் திருத்தணியில தான் இருக்காங்க. மறை மலை, மறையோடு அந்த மலையில் அவர்கள் இருக்கிறார்கள். நம்ம போய் வழிபாடு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப அடுத்தது 12வது அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது அப்படிங்கிற ஒரு விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது? முனைவர் ப. அருட்செல்வி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னா அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது அப்படின்னே இருக்கு. சரிங்களா? சோ விருது பேர் என்ன? அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருதுன்னு இருக்குது. ஆக இங்கேயும் அருள் இருக்கு, இங்கேயும் அருள் இருக்கு. சரியா? அருட்செல்வி, அருட்பெருஞ்சோதி, அருட்செல்வி, அருட்பெருஞ்சோதி, அருட்செல்வி. சோ வேற யாருக்கும் அந்த பெயர்கள் கிடையாது. சோ அருள் இருக்கு, இங்கேயும் அருள் இருக்குது. ஆக இங்க பெருஞ்சோதின்னு இருக்குது, அங்க பெருஞ்செல்வின்னு இருக்குது, அவ்வளவுதான். சரிங்களா? சோ அருள், இங்கே அருள். சரியா? இப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும். அடுத்து காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொன்னா இதுல வந்து மஞ்சு விரட்டுங்கிறது எல்லா இடத்துலயும் உண்டுதான். அதனால காரைக்கால் அம்மை அப்படிங்கிறது ஒரு பெண்பால் உறுப்பினர். சோ காரைக்கால்னாலே யார் ஞாபகம் வந்துடணும்? நம்ம காரைக்கால் அம்மையார் ஞாபகம் மஞ்சு, மஞ்சுளா, ஒரு பெண்பால் பெயர் நீங்க ஞாபகத்துக்கு வந்துடணும். சரிங்களா? அது மஞ்சுளா அப்படிங்கிறது மாதிரி நம்ம நினைவுபடுத்திக்கணும். அடுத்து சீபா ஆதித்தனார். சரியா?
சீப்பு ஆதித்தனார் அப்படிங்கிறது சீப்பு ஆதித்தனார் திங்களிதழ் விருது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ சீப்பு ஆதித்தனார் திங்களிதழ் விருது அதாவது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா சட்டக்கதிர் VRS சம்பத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. சட்டக்கதிர் VRS சம்பத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ரொம்ப டெப்தா போக முடியல. ஸோ ஆதி, சரியா, ஆதிலேயே VRS வாங்கிட்டார். யாரு? ஆதித்தனார். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஆதித்தனார் என்பவர் யாரு? தினத்தந்தி பத்திரிகையினுடைய நிறுவனர். சரிங்களா? அந்த சீப்ப ஆதித்தனார் பெயர்ல இவர் வந்து இதழ் உருவாக்க போய் என்ன பண்றாரு? VRS வாங்கிட்டாரு. சரிங்களா? இப்ப VRS வாங்கினது யாரு? ஆதித்தனார் VRS வாங்கிட்டாரு. ஆதித்தனார் VRS வாங்கிட்டு ஒரு பத்திரிகை தொடங்க போயிட்டாரு அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? சோ அடுத்தது வந்து இது இதழ் இல்லைன்னா இதழ், திங்கள் இதழ், சட்டக்கதிர். சரியா? இதுவும் புத்தகம், புத்தகத்தினுடைய திங்கள் இதழ்னு சொல்ற மாதிரி சட்டக்கதிர்ங்கிற ஒரு புத்தகம். சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கனாலும் நாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முதலமைச்சர் கணினி தமிழ் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? முனைவர் இரா அகிலனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. முதலமைச்சருக்கு அகிலனை ரொம்ப பிடிச்சி போச்சு. முதலமைச்சருக்கு யாரை ரொம்ப பிடிச்சி போச்சு? அகிலனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. சரியா? ஏன்? ஒரு கணினி தமிழ் விருது வழங்குவதற்கு பிடிச்சிருக்குது. அந்த அளவுக்கு அவர் என்ன பண்றாரு? ஒரு புதிய மென்பொருளை உருவாக்கினார். அதனால முதலமைச்சருக்கு அகிலனை பிடிச்சிருக்கு, இரா அகிலனை பிடித்திருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருதுகள் 2023க்கு ஒரு 10 பேருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அடுத்து தென்காசி திருவள்ளுவர் கழகத்தினுடைய விருதாக. சரிங்களா? ஏன்னா 1927 தொடங்கினது. 1987 மாணவர்கள் மத்தியில் திருக்குறளை மிக நுட்பமாகவும் தெளிவாகவும் கொண்டு போற ஒரு கழகமாக இருக்கிறதுனால தமிழ்தாய் விருது கழகம் யாருக்கு? திருவள்ளுவருக்கு தமிழ்தாய், அந்த திருவள்ளுவர் கழகத்துக்கு தமிழ்தாய் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? என்ன கழகம்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் தானே உலகத்தினுடைய பொதுமறையா சொல்லக்கூடிய திருக்குறளை பற்றிய ஒரு கருத்தியல் சொல்லக்கூடிய கழகமா இருக்கிறதுனால இங்க திருவள்ளுவருடைய கழகம் தான் தமிழ்தாய் கழகமாக இருக்குது. ஸோ இதை சாதாரணமா உங்களால மெயின்ல வச்சுக்க முடியும். அடுத்து காமராஜர் விருது அப்படின்னு சொல்றாங்க ஒரு விருது. சரிங்களா? அந்த காமராஜர் விருது யாருக்கு வழங்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா KB Thangabalu என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. இதை எப்படிப்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமராஜர்னாலே தங்கம் மாதிரி உள்ளவர். காமராஜர்னா யாரு? தங்கம் மாதிரி இருக்கிறவர். ஒரு சிறு தவறு கூட இழைக்காமல் ஒரு ஆட்சி கட்டில இருந்தவர், ஒரு காங்கிரஸ் கட்சியில இருந்து செயல்பட்டாருன்னு நமக்கு தெரியும். ஸோ காமராஜர்னா யாரு? தங்கம். காமராஜர்னா யாரு? தங்கம் மாதிரி உள்ளவர் அப்படின்னு நீங்க நினைவுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவு எளிமையாக இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். இதையே ஒரு முறைக்கு இருமுறை நம்ம மறுபடியும் பார்க்குற பொழுது ஓரளவு ஒரு ஐடியாலஜிக்கு வந்துடும். நம்ம எக்ஸாமில் கம்பல்சரி அட்டன் பண்ணி கம்பல்சரி இந்த கொஷின்ஸை அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, thank you, நன்றி.